ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம இரவு நேரத்துல தூங்குறதுக்கு முன்பாக இந்த ஒரு செயலை, அதாவது இந்த ஒரு மந்திரத்தை நம்ம கூறிட்டு தூங்கணுமா? எவ்வளவோ வழிபாடும் பூஜைகளும் செய்தும் கிடைக்காத பலனானது சில மந்திரங்கள் மூலம் கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல காண போறோம். இந்த ஒரு மந்திரத்தை கூறுனது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா காஞ்சி மகான் மகாபெரிவா அவரது பக்தருக்கு அறிவுறுத்தின ஒரு எளிய பரிகாரம் தான். இதை நீங்க தூங்குறதுக்கு முன்பாக உங்களோட உள்ளங்கையை பார்த்து இந்த ஒரு மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒரு ஏழு முறை நீங்க கிழக்கு திசை நோக்கி பார்த்து அமர்ந்து கொண்டு கூறணுமா. வெறும் காலில், அதாவது நீங்க வெறும் இடத்துல அமராம கீழே போர்வையோ பெட்ஷீட்டோ ஏதாவது ஒன்று விரித்து கொண்டு உங்களது மனது முழுவதும் நம்பிக்கை மட்டும் இருந்தாலே போதும். நம்ம சுத்தபத்தமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு அவசியமும் கிடையாது. மனது முழுவதும் நம்பிக்கையுடன் இருந்து கொண்டு இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் நீ பண்ணி பாரு, கட்டாயமா உனக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி காஞ்சி மகான் மகாபெரிவா அவருடைய பக்தரிடம் கூறியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம நம்ம தினசரி நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நமக்கு கீழே இருக்கிறவங்களுக்கோ நம்ம கீழே வேலை பார்க்குறவங்களுக்கோ அனைவருக்குமே ஏதாவது ஒரு ரூபத்துல நம்ம வந்து ஏதாவது தவறுகளும் ஏதாவது பாவங்களும் அவங்களுக்கு வந்து நம்ம பண்ணியிருப்போம். அப்படி நம்ம தெரிந்தும் தெரியாமலும் தினசரி தெரிஞ்ச பாவங்களுக்கு நமக்கு வந்து ஒரு பிராயசித்தம் வேணும் அப்படின்னா நம்ம இந்த ஒரு மந்திரத்தை இரவு நேரத்துல தூங்குறதுக்கு முன்னாடி கூறிட்டு வரணுமாங்க. இது காஞ்சி மகான் தான் கூறியிருக்காரு. எனவே நீங்களும் தவறாம நீங்க அன்றைய நாளில் செய்கின்ற தாவ தவறுகளும் பாவங்களும் தீர்வதற்கு தினசரி இந்த செயலை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். இதனால் மிகப்பெரிய அளவிற்கு உங்களுக்கு மாற்றங்கள் வந்து ஏற்படும். அது மட்டும் அல்லாம நீங்க செஞ்ச பாவம் வந்து உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கும் அது வந்து சேராம இருக்கும். இதனால அந்த கர்மாக்கள் அனைத்துமே கழிந்து விடும். இந்த ஒரு மந்திரத்திற்கு அவ்வளவு சக்தி வந்து இருக்கு. எனவே தவறாம இதை தினசரி நீங்க பண்ணிட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புது புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஒரு மந்திரம் சக்தி வாய்ந்த மந்திரம் இதுதான். வன்னி தேவாகை வித்மகே மகா தபாயை தீமகி தன்னோ கிருத்திக பிரசோதயாத். இதுதான் அந்த ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை நீங்க முதன் முதலாக கூறும் பொழுது உங்களுக்கு தவறுகளும் உச்சரிப்புல பிழைகளும் வரலாம். நீங்க தினசரி இதை நீங்க கூறிட்டு வாங்க, கட்டாயமா உங்களுக்கு பிழைகள் அனைத்துமே நீங்கிவிடும். நானும் முதன் முதலாகத்தான் இந்த ஒரு மந்திரத்தை கூறுறேன். அதனாலதான் எனக்கும் இப்படிப்பட்ட பிழைகள் வந்து வருது. தொடர்ச்சியா கூறி பாருங்க, இந்த மந்திரமே உங்களுக்கு மிகவும் மனப்பாடம் ஆகிவிடும். அதுக்கப்புறம் எளிதில் நீங்கள் வந்து கூறிக்கொண்டு இருக்கலாம். தவறாம நீங்க தினசரி இதை பண்ணிட்டு வாங்க. உங்க வீட்டுல இருக்கிற அனைவருமே சிறு குழந்தைகளிலிருந்து முதியவர் வரைக்கும் அனைவருமே இதை செய்துட்டு வர சொல்லுங்கள். இதனால் மிகப்பெரிய அளவிற்கு பலன் வந்து கிடைக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.